வணக்கம். Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchen நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அரிசி உப்புமா பண்ண போகிறோம். அரிசி உப்புமாவுக்கு என்ன மெஷர்மெண்ட்னா, நான் இதால் 1.75 கப் சாதாரண நம்ம சாப்பாட்டுக்கு வாங்குவோம் இல்லையா பொன்னி அரிசி, அதுதான் எடுத்து வந்திருக்கேன். இந்த பாருங்க, இதால் 1.75 கப்பு அரிசி தலை தட்டி எடுத்துட்டுருக்கேன். இப்போ இதுக்கு என்ன தேவை அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு, இந்த அளவுக்கு போட்டால் போதும். அப்புறம் ஜீரகம், ஜீரகம் நல்லா வாசனையாகவே இருக்கும், அதுவும் நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போடுங்க. மிளகு, மிளகு என்ன பண்ணுறோம், நிறைய எல்லாம் வேண்டாம். சில பேர் மிளகுக்காரம் பிடிக்கலைங்கிறவா, பிடிக்கிறவா 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க, வேண்டாதவா 1 டீஸ்பூன் அளவு மிளகு போட்டுட்டா போதும். இப்போ இதை ஜலத்தை தெளித்து, ஒரு கை ஜலம், நிறைய வேண்டாம், ஒரு கையளவு ஜலத்தை தெளித்து நல்லா பெசரி வச்சிடணும். பெசரி வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து மிக்சியில் ரவா பதத்துக்கு உடைக்கணும். இந்தமாரி எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அவ்வளோதான், ரெண்டே ரெண்டு கையளவுக்கு இந்தமாரி நல்லா பெசரி அப்படியே வச்சிடணும். அது பாட்டுக்கு ரெஸ்டிங் அவர் கொடுத்துடலாம். இது ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து, ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து இதை மிக்சியில் நம்ம பவுட்ரு ஆக்கணும். பவுட்ராக்கி நைஸ் ரவா பவுட்ரு. இதை என்ன பண்ணணும், சில பேர் சலிக்காமையும் பண்ணுறா, சலிச்சும் பண்ணுறா. நான் சலிக்காமையும் பண்ணியிருக்கேன். சலிக்காமல் பண்ணும்போது அந்த மாவு வந்து பைண்டிங் ஆகிண்டு கொஞ்சம் வயசானவாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் குழவா சாப்பிட்றதுக்கு பக்குவமாக இருக்கும். சலிச்சுட்டு பண்ணினோம்னா ரவா மாரி நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். அந்த மாதிரியும் பண்ணலாம், சலிச்சும் பண்ணலாம், சலிக்காமையும் பண்ணலாம். ரெண்டாவது வந்து குக்கர்லேயும் பண்ணலாம், இலுப்பச்சட்டியில் பண்ணலாம், வானலியில் பண்ணலாம். பழங்காலத்தில் பண்ணுற மாரினாக்கா நம்ம வந்து வெங்கலப்பானையில் பண்ணி மேலே உருளியை வச்சு பண்ணலாம். நம்ம இது ஒரு 1/2 அன் ஹவர் இதுக்கு ரெஸ்டிங் அவர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம அரிசி வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, 1/2 அன் ஹவர் ஆயிடுத்து. அதனால் இது என்னென்னா 2 தரமாக போட்டு மிக்சி ஜாரில் ஒரு தடவை கொள்ளணும்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரு தடவையே போட்டுடலாம். இல்லை இல்லை, 2 தடவை போடுவோம், கொஞ்சம் இதுவாக இருந்தால் கூட பரவாயில்ல. இது வந்து நல்லா சலித்து மிக்சியில் நல்லா ரஃப்பாக பாம்பே ரவை பதத்துக்கு அடிச்சுட்டு நல்லா மிக்சியில் இதை பவுட்ரு பண்ணிவிட்டு சலிக்கணும்.
இப்போ நம்ம நல்லா பவுடர் பண்ணியிருக்கோம். இதை வந்து ரவை பதத்துக்கு பண்ணியிருக்கோம். இதை சலிக்கணும். இப்போ இதை ரெண்டாவது ஈடு போடுறதுக்கு அதையும் இதில் போட்டுன்னு விட்றேன் நான். சலிச்சும் பண்ணலாம், சலிக்காமையும் பண்ணலாம். ரெண்டாவது அரிசியும் இந்தமாரி பவுடர் பண்ணிவிட்டு தனியாக இந்த துவரம்பருப்பு மிளகு ஜீரகத்தை மினி ஜாரில் பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு கூட அதுக்கப்புறம் அதோடு சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதை வந்து சலிக்கிறேன். இதையும் அரைச்சிட்டு நான் சலிக்க போகிறேன். இந்தமாரி எல்லாத்தையும் நம்ம சலித்து நல்லா எடுத்துட்டாச்சு. அப்புறம் ரவை பதத்துக்கு நல்லா சலித்து எல்லாம் எடுத்துட்டேன். இது லாஸ்ட் வீடு. இப்போ இந்த பாருங்க, அப்படியே அருமையாக அப்படியே பாம்பே ரவை பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நமக்கு இந்தமாரி செய்கிறதுக்கு இதுவாக இருக்குது, டைம் இல்லை அப்படிங்கிறவ வரட்டு அரிசியும் போட்டுக்கலாம், பச்சை அரிசியை. இல்லை அப்படின்னா நல்லா களைஞ்சிட்டு ஊற வைக்கக்கூடாது. களைஞ்சி வெயிலில் காய வச்சுட்டு 1 கிலோ அரிசி எடுத்துட்டேன்னா அதில் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு 25 கிராம் மிளகு, ஒரு 25 கிராம் ஜீரகம். இல்லை மிளகு காரத்தை குறைச்சிக்கலாம், ஒரு 15 கிராம் அளவுக்கு கூட எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்சியில் போட்டு இந்த மிஷினுக்கு கொடுத்து விட்டு ரவைக்கு உப்புமா ரவைக்கு அரைக்கிற பதத்துக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் அவன் அரைச்சி கொடுப்பான். இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னா இந்த துவரம்பருப்பு, மிளகு, ஜீரகம் இதெல்லாம் நம்ம மிக்சியில் உடச்சுன்ட்டு அரிசியை மட்டும் உப்புமா பதத்துக்கு உடச்சி கொடுங்கன்னு சொன்னால் ஜம்முன்னு உடச்சி கொடுத்துருவா. இதோ இந்த மாரி வந்துடுது. இதை வந்து நம்ம இப்போ உப்புமா எப்படி பண்ணுறதுங்கிறத சிம்பிள் மெத்தடில், குயிக் மெத்தடில் பார்க்கலாம். இப்போ நம்ம உப்புமா பண்ணுறதுக்கே குக்கரை ஆன் பண்ணிட்டோம், சூடு பண்ணி வச்சுருக்கோம். நான் வந்து தேங்காய் எண்ணெயும் கடலை எண்ணெயும் கலந்து விட்டுக்கிறேன். பியூர் தேங்காய் எண்ணெயில் செய்வேன் அந்த நாள்லாம். ஆனால் இப்போல்லாம் செய்கிறதுக்கு நமக்கு பயமாக தான் இருக்குது, கொலஸ்ட்ரால் இங்கே வந்துருமோன்னுட்டு. இந்தமாரி உறைஞ்சி போயிடுத்து நான் வெந்நீரில் அதை காமிச்சு நான் வந்து உருக்கி வச்சுட்டுருக்கேன் தேங்காய் எண்ணெயை. மூடியை எடுத்துட்டு நான் இப்படியே விடுறேன், ஏன்னா அது வராது மூடியோடு இருந்தால். அவ்வளோதான், இது போதும், இதுக்கு மேலே தேவை கிடையாது. இந்தமாரி மூடியை போட்டு இதமாரி இந்த மாதிரி மூடி வச்சிட்டோம்னா அது பாட்டு இருக்கும். தேங்காய் எண்ணெய் வாசனை என்ன கம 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 கமன்னு வந்துட்டுருக்கு. இப்போ கடுகு தாளிக்கிறோம். கடுகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுருக்கேன். பியூர் தேங்காய் எண்ணெயிலையும் பண்ணலாம். அந்த நாளில் ஆற்றுல செக்கு ஆட்டி பண்ணுவா. இப்போ நம்ம செக்கெண்ணெய் தான் வாங்குகிறோம். எந்த அளவுக்கு இதுங்கிறது தெரியாது. இருந்தாலும் இது ரொம்ப நாள் வாங்கின்னு இருக்கோம் இந்த பிராண்டு நாங்கள். இது வந்து நல்லா இருக்குது. இது வரைக்கும் ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லாமல் ரொம்ப ஜோராக இருக்குது. வாசனையாக கம கமன்னு செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் அது. கடுகு வெடிக்கிறது. கடுகு வெடித்த உடனே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, உடச்ச உளுத்தம் பருப்பு ஒரு 2 டீஸ்பூன், பச்சை நிலக்கடலை ஒரு பிச்சு பொடி, ஒரு அரை பிடிச்ச. இது வந்து வறுத்த நிலக்கடலை கிடையாது, பச்சை வறுபடணும். இதில் நம்ம அரிசி இந்தமாரி அரிசி உப்புமா பண்ணலாம், அரிசி கிச்சடின்னு பண்ணலாம், அரிசியில் வெஜிடபிள் கிச்சடி பண்ணலாம், அரிசியில் டால் கிச்சடி பண்ணலாம். இது வந்து அப்புறம் அரிசி நொய்யின்னு தனியாக விற்கும். அதுமாரி அரிசியை நம்ம இப்போ ரவை பதத்துக்கு உடைக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அரிசி நொய்யின்னு கடைகளில் விற்கும், அதை வாங்கியும் பண்ணலாம். பச்சரிசி நொய், புழுங்கரிசி நொய்யின்னு நைஸ் நொய், மோட்டாவாக குண்டா குண்டானா இருக்கிற நொய்யும் விற்கும். இது இப்போ வந்து இதுவாயிடுத்து, பருப்பெல்லாம் வதங்கிடுத்து. இப்போ நம்ம வந்து பச்சை மிளகாயை போடுறோம். இதில் இஞ்சி வந்து தோலியை சீவிட்டு பொடி பொடியாக நறுக்கி இந்தமாரி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன்னா அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும். இஞ்சி வந்து தோலோடு போடக்கூடாது. இஞ்சிக்கு விஷம் எதுன்னா அது தோலில் தான் இருக்கும்பா. இஞ்சிக்கு நஞ்சு வந்து தோலில், தோலியை எடுத்துட்டு தான் போடணும். இப்போ கருவேப்பிலை நல்லா அலசி அலம்பி நிழல் உரத்தெல்லாம் உணர்த்தி எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை. இப்போது தேங்காயை இந்தமாரி அது வந்து நான் சட்னிக்காக வச்சுருக்கேன். இந்த தேங்காய் வந்து நான் வந்து துருவிட்டேன். இந்த பொடி பொடியாக நறுக்கி மிக்சியில் போட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா துருவ முடியல, நான் வந்து அது கழண்டு வந்துடுத்து. அதனால இதுமாரி பல்லு பல்லாக நறுக்கினதை மிக்சியில் போட்டு ஒரு துருவை துருவின்ட்டேன். இப்போ வாசனை தேங்காயும் சேர்ந்துட்டு தேங்காய் எண்ணெயும் சேர்ந்துட்டு நல்லா வாசனை கம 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 கமன்னு வருது பாருங்க.
நான் வந்து இப்போது பெருங்காய ஜலம் விட்டுக்கிறேன். பெருங்காய கட்டியும் போடலாம், பெருங்காய ஜலமும் விட்டுக்கலாம். இதெல்லாம் ஆப்ஷன் தான், ஒன்றும் இது கிடையாது. நான் இதுக்கு என்ன அப்படின்னு மிளகா வத்தல் போடலை, ஏன்னா இஞ்சி நிறைய போட்டுன்ட்டேன், இதெல்லாம் போட்டுட்டேன். இப்போ நம்ம இது பண்ணி வச்சுருந்த ரவையை இதில் கொட்டி கிளறோம். சிம்மில் தான் வச்சுருக்கேன் அடுப்பு. நான் இப்படிவே ரவையை கொட்டிண்டு இது மாதிரி கலர்றேன். இந்த சூட்டில் இருக்கட்டும். அதுக்குள்ளே ஜலம் அளந்துக்கலாம். நான் வந்து 1.75 எடுத்துகிட்டு இருக்கேன் இல்லைங்க. உங்களுக்கு உதிரி உதிரியாக வேணும்னா 1க்கு 3 வைங்கோ, 1க்கு 2.5 வைங்கோ. உதிரியாக வேணும்னா 1க்கு 3 வைங்கோ. 2 3. இந்த முக்காலுக்கு ஒரு 1.5, மொத்தத்தில் நான் 4.5 எடுத்துன்னு இருக்கேன். ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் ஜலம், அப்புறம் ஒரு முக்கால் டம்ளருக்கு நான் 2 1.5 எடுத்துன்னு இருக்கேன். மொத்தம் 4.5, இன்னும் ஒரு அரை எடுத்துக்கிறேன் நான். மொத்தத்தில் 5 எடுத்துன்னு இருக்கேன். இப்படி நல்லா வறுக்கணும். இது இந்தமாரி. இப்போ நான் வந்து ஜலத்தை இதில் விடுறேன். இது வந்து நான் இப்படியும் விடலாம், இல்லை பக்கத்து அடுப்பில் வெந்நீரை கொதிக்க வச்சுட்டு அந்த வெந்நீரை தூக்கியும் இதில் விடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். அதாவது உப்பு கணக்கு மெஷர்மெண்ட் எப்படின்னு பார்த்தா ஒரு டம்ளருக்கு 1 டீஸ்பூன் அளவு உப்பு. உப்பு கம்மியாக போட்டுக்கணும்னு நினைக்கிறவ 3/4 டீஸ்பூன் கணக்கு வச்சு போட்டுக்கலாம். அவ்வளோதான். நான் அதை சிம்மில் வச்சு நல்லா 2 விசில் விட்டு இறக்க போகிறேன். 2 விசில் வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய அரிசி உப்புமா ரெடி ஆகிட்டான்றது பார்க்கலாம். நல்லா ஓசை அடங்கிடுத்து பார்ப்போம். அருமையாக ஜம்முன்னு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் நல்லா உதிரி உதிரி ஆகிடும், ஆறினா உதிரி ஆகிடும்.
நான் தட்டில் கொஞ்சமாக எடுத்து போடுறேன். இது ஆறினோடனே நல்லா உதிரி உதிரியாக வந்துடும், ஜம்முன்னு வந்துடும். இதே ஆறிட போகிறது. நல்லா மூடி வைப்போம். குக்கரை மூடி வச்சுட்டு இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்து போட்டிருக்கோம். அதில் இதுக்கு இந்தமாரி சட்னி எடுத்து சட்னியை இந்தமாரி நல்லா கரைச்சிக்கணும். கரைச்சிண்டு இந்தமாரி எடுத்து இந்தமாரி தட்டில் விட்டுக்கோங்க. இதேமாரி அரிசி உப்புமா தேங்காய் சட்னியோட எல்லாம் கொத்து எது வேணாலும் பண்ணலாம். கத்திரிக்காய் கொத்து, வெங்காய கொத்து, தக்காளி கொத்து, இந்த மாதிரி வெஜிடபிள் கொத்துன்ட்டு எல்லாம் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம பத்தில் அரிசி உப்புமாவும் தேங்காய் சட்னியும் பண்ணியிருக்கோம். நீங்களும் இதுமாரி பண்ணி பாருங்கோ. உங்களுக்கு சைட் டிஷ் எது பிடிக்குமோ அதை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.